ஆண்டவருக்கு அஞ்சி வாழுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் இணை சட்டம் அதிகாரம் முப்பது இறை வசனம் பத்தொன்பது. உன்மேல் இன்று நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன். நீயும் உனது வழி தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள். ஜெபம். விண்ணையும் மண்ணையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த ஆண்டவரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். மீண்டும் ஒரு புதிய நாளை எங்களுக்கு கொடுத்த உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, எங்களுக்காக நீர் வாழ்வின் கனியையும் சாவின் கனியையும் வைத்துள்ளீர். நாங்கள் அனைவரும் வாழ்வின் மரத்தின் கனிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து வாழ எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.